நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ் பேராசிரியர் பணியிடங்களை நிரப்பக் கோரி ஒன்றிய அமைச்சருக்கு கனிமொழி எம்பி கடிதம் எழுதியிருக்காங்க. எத்தனை காலி பணியிடம், எவ்வளவு ஆண்டு காலமாக நிரப்பப்படாமல் உள்ளன உள்ளிட்ட விவரங்களை பார்க்கலாம். டெல்லி பல்கலைக்கழகத்தில் காலியாக உள்ள தமிழ் பேராசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று ஒன்றிய கல்வி அமைச்சருக்கு கனிமொழி எம்பி கடிதம் எழுதியுள்ளார். திமுக மகளிர் அணி செயலாளரும் தூத்துக்குடி திமுக எம்பியுமான கனிமொழி ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கூறியிருப்பதாவது: ஒன்றிய அரசின் உயரிய கல்வி நிறுவனங்களில் ஒன்றான டெல்லி பல்கலைக்கழகத்தின் தமிழ் துறையில் காலியாக உள்ள பேராசிரியர் பணியிடங்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக நிரப்பப்படாமல் உள்ளன. பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாததால் தமிழ் துறை சார்பில் பல்வேறு கல்லூரிகளில் நடத்தப்படும் வகுப்புகள் மூலம் அபாயம் ஏற்பட்டுள்ளது. முதுகலை படிப்புகளை வழங்கும் டெல்லி பல்கலைக்கழக தமிழ் துறையில் அனைத்து வகையிலான பேராசிரியர் பணியிடங்கள், 2 இணை பேராசிரியர்கள் மற்றும் 2 உதவி பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன. பேராசிரியர் இல்லாத காரணத்தால் ஒன்றிய கல்வி நிறுவனத்தில் தமிழ் பிஎட் படிப்பு கடந்த 4 ஆண்டுகளாக நிறுத்தப்பட்டுள்ளது. மிராண்டா ஹவுஸ் கல்லூரி மற்றும் லேடி ஸ்ரீராம் கல்லூரியில் தமிழ் பேராசிரியருக்கான பணியிடங்கள் காலியாக உள்ளன. காலியான அந்த இடங்களை நிரப்புவதற்கு டெல்லி பல்கலைக்கழகம் நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே காலியாக உள்ள தமிழ் பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கு டெல்லி பல்கலைக்கழகத்துக்கு ஒன்றிய அரசு உத்தரவிட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. நன்றி.